Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமேட்டிக்ஸ்ல first chapter relation and functions அப்படின்னு சாப்டர்ல என்ன பண்ண போறோம்? Example one point one four பார்க்க போறோம். பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் ஒன் ஃபோர்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. First example one point one ஃபோர்ல if set A, set ஏன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க, ஏ டு பி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது என்ன சொல்லியிருக்காங்க? Is an onto function defined by f of x அப்படின்னு ஒரு ஈக்குவேஷன், ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. Then find b. அப்ப b என்ன நம்மளுக்கு தெரியாது, அதை கண்டுபிடிச்சா இந்த சம் ஓவர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? A is equal to minus two minus one zero one two. ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்ப இந்த ஃபங்க்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ஃபங்க்ஷன் ஃப்ரம் ஏல இருந்து பிக்கு ஃபங்க்ஷன் சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் என்னது? F of x is equal to x square plus x plus one. Okay, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த ஃபங்க்ஷனை வச்சு b கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு b என்னன்னு தெரியாது, b set என்னன்னு தெரியாது. ஓகேவா? எப்படி கண்டுபிடிக்க போறோம்னா, இது ஒரு ஆன் டு ஃபங்க்ஷன் சொல்லிட்டாங்க. அப்ப நிச்சயமா பின்ற செட்டுனா நம்ம கோடமைன்னு சொல்லுவோம். அப்ப அந்த கோடமைன்ல இருக்க எல்லா கோடமைன் எலமெண்ட்ஸ்க்கும் ஒரு ப்ரீ இமேஜ் இருக்கணும். புரியுதா? அப்ப இந்த இது இதை தான் நம்ம டொமைன்னு சொல்லுவோம். டொமைன்ல தானே ப்ரீ இமேஜ் இருக்கும். இப்ப இந்த டொமைன்ல இருக்க இது எல்லாமே ஒரு ப்ரீ இமேஜ் தான். ஓகேவா? ஏன்னா இது ஒரு ஆன் டு ஃபங்க்ஷன். நிச்சயமா எல்லா கோடொமைனுக்கும் ஒரு ப்ரீ இமேஜ் இருக்கும். எதுல? டொமைன்ல இருக்கும். அப்ப இதுதான் டொமைன். ஓகேவா? இதுதான் நம்ம கோடொமைன்னு சொல்றோம், பிஏ. ஓகே, இது டொமைனு, இது கோடொமைன். ஓகே, இந்த டொமைன்ல என்ன சொல்லியிருக்காங்க? இது ஆன் டு ஃபங்க்ஷன் சொல்லியிருக்காங்க. ஆன் டு ஃபங்க்ஷன் என்னது? நிச்சயமா எல்லா டொமைன் எலமெண்ட்ஸ்க்கும் ஒரு ப்ரீ இமேஜ் இருக்கும். அப்ப நிச்சயமா ஒரு ப்ரீ இமேஜ் எல்லாத்துலயும் இருக்கும். அப்பனா ஏழு எலமெண்ட்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே ஒரு ப்ரீ இமேஜ் தான். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த ஏழு இருக்க எல்லா எலமெண்ட்ஸையும் இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்ல சப்ஸ்டியூட் பண்ணி அதுக்கு ரேஞ்ச் கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், ஆன் டூல வந்து ரேஞ்ச் ரேஞ்ச் ஆஃப் ஃபங்க்ஷன் வந்து எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? செட் பிக்கு ஈக்குவலா இருக்கும். செட் பின்றது என்னது? கோ டொமைன். ஓகேவா? அவ்வளவுதான். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? ரேஞ்ச் கண்டுபிடிக்க போறோம். அந்த ரேஞ்சுன்றது என்னது? Set B. அவ்வளவுதான். ரேஞ்சு கண்டுபிடிச்சா செட் பி கண்டுபிடிச்சிடலாம். இப்ப நம்ம ஏல இருக்க ஒரு ஒரு எலமெண்ட்ஸ் என்ன பண்ண போறோம்? இந்த ஃபங்க்ஷன்ல சப்ஸ்டியூட் பண்ண போறோம். பண்ணி எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்க போறோம். அவ்வளவுதான். அப்ப நம்மளுக்கு ரேஞ்ச் கிடைச்சிரும். ரேஞ்சை வச்சு செட் பி எழுதிடலாம். அதான் கோடொமைனு. ஓகே, இதுல வந்து ரேஞ்சு கோடொமைனு ஈக்குவல். அதுக்காக தான் நம்மளுக்கு ஆன் டு ஃபங்க்ஷன் சொல்லிட்டாங்க. புரிஞ்சுதா? இப்ப போயிடலாம். ஃபர்ஸ்ட் மைனஸ் டூவா? F of minus two substitute பண்ணா minus two the whole square plus two minus டூவா plus ஒன்னா. ஓகே, மைனஸ் டூ ஸ்கொயர் பண்ணால் ஃபோர், அதுக்கப்புறம் மைனஸ் டூ பிளஸ் ஒன், ஃபோரில் டூ போச்சுன்னா டூ. இப்போ two plus one equal to three. ஓகேவா? இப்போ f of minus one, minus ஒன்னு நீங்கள் ஸ்கொயர் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஒன் தான் கிடைக்க போகுது. ஓகே, ஒன் அப்புறம் ஒரு மைனஸ் ஒன், அதுக்கப்புறம் ஒரு plus one, minus one plus one cancel பண்ணிடலாம். அப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? ஒன் தான் இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்க, f of zero, f of zero. அப்போ எக்ஸ் ஜீரோவா இருக்கும்போது என்ன இருக்கும்? ஜீரோ ஸ்கொயரு ஜீரோ தான், எக்ஸும் ஜீரோ தான். இப்போ பிளஸ் ஒன், அப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒன் கிடைச்சிருக்கு. ஏன்னா ஜீரோ ஜீரோ ஆட் பண்ணா ஜீரோ தானே, எல்லாமே ஜீரோ தான். இப்போ ஒன் மட்டும் தான் ஒரு ஒரு நம்பரு, அதனால ஒன் எழுதியாச்சு. எஃப் ஆஃப் ஜீரோ ஒன். இப்போ எஃப் ஆஃப் ஒன் கண்டுபிடிக்க போறோம். எஃப் ஆஃப் ஒன் என்னது பாருங்க, ஒன் ஸ்கொயரு பிளஸ் ஒன்னு பிளஸ் ஒன். ஓகேவா? இப்போ ஒன் ஸ்கொயர் ஒன்னு, இதுவும் ஒன்னு, இதுவும் ஒன்னு. அப்போ நம்ம என்ன கிடைச்சிருக்கு? த்ரீ கிடைக்குது. அப்புறம் எஃப் ஆஃப் டூ, ஏல இருக்க லாஸ்ட் எலிமெண்ட் பண்றோம். இப்போ எஃப் ஆஃப் டூ சப்ஸ்டியூட் பண்ணிட்டுக்கு அப்புறமா டூ ஸ்கொயர், அப்புறம் ஒரு டூ, அப்புறம் ஒரு ஒன், டூ ஸ்கொயர் வந்து ஃபோர், அப்புறம் ஒரு டூ, அப்புறம் ஒரு one, four plus two six, six plus one seven. Okay, நம்மளுக்கு என்னென்ன கிடைச்சிருக்கு? Three one one three seven கிடைச்சிருக்கா? இப்போ இதுதான் ரேஞ்ச். ஓகேவா? இப்போ நம்ம என்ன எழுதணும்? இது எல்லாத்தையும் ஒரு செட்ல எழுதணும். இது செட் பி தான், இதான் ரேஞ்ச். ஓகேவா? செட் பி எழுதுங்க. இப்போ வந்து நிறைய ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்கும் நம்பர்ஸ். ஆனா நம்ம என்ன எழுதணும்? ஒரு செட்ல எந்த நம்பருமே ரிப்பீட் ஆகக்கூடாது, எல்லாமே யூனிக்கா இருக்கணும். அப்ப ஆர்டர் எழுதிக்கலாம். அசெண்டிங் ஆர்டர்ல இருந்து ஒன் த்ரீ செவன். ஓகேவா? ஒன் இருக்கு, ஒன் இருக்கு, த்ரீ இருக்கு, த்ரீ இருக்கு, செவன் ஒன் இருக்கு. ஓகே, அதை ஒன் த்ரீ செவன் எழுதிக்கலாம். தேர்ஃபோர் பி செட் வந்து என்னது? ஒன் த்ரீ செவன். இதுதான் ரேஞ்ச். நம்ம ரேஞ்ச் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். எஃப் ஆஃப் எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணி ரேஞ்ச் ஆஃப் ஃபங்க்ஷன் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த ஃபங்க்ஷன் தான் எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? கோடொமைனுக்கு ஈக்குவலா இருக்கும். அந்த கோடொமைன் தான் என்னது? B set. Okay, codomain தான் பி செட். ஓகேவா? அவ்வளவுதான். ஆன் டூன்னு சொன்னதுனால எல்லா கோடொமைன் எலமெண்ட்ஸ்க்கும் ஒரு ப்ரீ இமேஜ் இருக்கும். அப்ப இந்த எல்லா ப்ரீ இமேஜ் வச்சும் நம்ம ஃபங்க்ஷன்ல போட்டு கண்டுபிடிச்சோம்னா நிச்சயமா நம்மளுக்கு ரேஞ்ச் கிடைக்கும். அந்த ரேஞ்ச் தான் ஈக்குவல் டு கோடொமைன் சொல்லிட்டாங்க. அந்த கோடொமைன் தான் என்னது? Set B. இவ்வளவுதான் இந்த சம்ம. குழம்புற மாதிரி இருந்துச்சுன்னா குழப்பிக்காதீங்க, திருப்பி வீடியோ ரீவைண்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். Okay okay any doubts comment பண்ணுங்க. நான் சொல்லிக் கொடுக்கறது புரிஞ்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஓகே, ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.